என்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பாண்டியர்னு சொல்லல, பள்ளர்களை தான் பாண்டியர்னு சொன்னான்னு சொன்னீங்களோ அப்பயே உங்களுடைய வரலாற்று புலமையை கண்டு நான் வியந்துட்டேன். சரிங்களா? அதனால வந்து நீங்க வந்து அவர் வரலாற்று எப்படி ஆசானா இருந்தீங்க, நீங்க வரலாற்று எழுத்தாளர் எப்படி இருந்தீங்க, வரலாற்று ஆய்வாளர் எப்படி இருந்தீங்க, அவரை கேட்காதீங்க. சரிங்களா?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ஒரு சில சகோதரர்கள் வந்து எனக்கு வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசிய காணொலி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களை வந்து சாதி வெறின்னு திட்டிருக்காருனே இப்போ நடந்த பிரச்சனைக்கு அப்படின்னு வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோவை இடையில பார்க்கறதுக்கான நேரங்கள் இல்லை. இப்போதான் ஒரு 10 மணி போல பார்த்தேன். ஏன்னா சின்ன உடைப்புல வந்து மீண்டும் வந்து தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் வந்து அவங்களோட உரிமைக்காண்டி வந்து போராட்டத்தை மீண்டும் வந்து தொடங்கியிருக்காங்க. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அந்த மக்களுக்கு வாழ்வாதார அடிப்படையை செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடை வந்து அப்புறப்படுத்தி கையகப்படுத்திக்கங்க விமான நிலைய விரிவு பணிக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்காம, அதாவது வீட்டை இடிக்கிறதுக்கு மட்டும் அந்த நோட்டீஸ் மட்டும் கொடுக்கறதுக்கான மும்முரமான வேலை, அதாவது முறப்பிராரம் சட்டப்பிரகாரம் வந்து நோட்டீஸ் நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டை வந்து அப்புறப்படுத்திக்கங்க, நிலத்தை வந்து கையகப்படுத்திக்கங்க அப்படின்னு வந்து சொன்னதை இதை மட்டும் இந்த அரசு வந்து வீரியமாக முன்னெடுத்து அதை பண்ணிட்டு இருக்குது. அதனால இந்த அரசு நமக்கான சாதகமா இல்லையே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மீண்டும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகளும் ஆதரவு கொடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டிருக்கிறேன். அதனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு சரியா வந்து பார்க்க முடியல. ஏன்னா இன்னைக்கே பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலதான் வீடியோவை 2 சேனலுமே அப்டேட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அங்கே உள்ளே நெட்ஒர்க் வந்து கிடைக்காது. நான் ஜியோ யூஸ் பண்றதுனால உள்ள வந்து நெட்ஒர்க் கிடைக்காது. அதனால வெளியில வந்து தான் நான் வந்து அந்த வீடியோவை வந்து நான் அப்டேட் பண்ணேன். அப்புறம் வந்துட்டு தான் இப்போ ஆஃபீஸுக்கு வந்துட்டு சரி அப்படின்ட்டு என்னென்ன பார்ப்போம் அப்படிங்கும்போது அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்க முடியல. வீடியோ பார்க்க நேரங்கள்லாம் அடுத்தடுத்து ஃபோன் கால் வேற, எல்லாருமே கூப்பிட்டு வந்து என்ன அப்படி திடீர்னு இப்படி பேசியிருக்காங்க, இதெல்லாம் வருத்தம் அளிக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் நான் வந்து விளக்கங்கள் வந்து கொடுத்துருந்தேன். அதுல கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சரி 10 மணிக்கு தான் உட்காந்து காணொலி வந்து பார்த்தேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரோட வலைவெளியில வந்து ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து சாதி வெறியா, நீ எப்படி தமிழ் தேசியவாதி ஆனா, நீ என்ன வரலாறு படிச்ச அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். இந்த காணொலியில நான் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா அண்ணன் நல்லது செய்யும் போது அண்ணன் வந்து பாராட்டியிருக்கேன், கெட்டது செய்யும் போது கண்டிச்சிருக்கேன். ஏன்னா அண்ணன் தம்பிக்குள்ள அது இயல்பு தான். சரிங்களா? அதனால இந்த காணொலி வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து வன்மையா கண்டிக்கிறதுக்கு இல்லை, வல்கரா பேசுறது கிடையாது. அதே போல என்னோட தரப்போட நியாயத்தை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். கண்டிப்பா இந்த சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து இந்த காணொலி பார்ப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் ஏற்கனவே போட்ட காணொலியில நிறைய பார்த்துருக்காரு நம்ம காணொலி. அதனால அண்ணனுக்கு வந்து என்னோட முகம் வந்து பதிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து இதை வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து பார்க்கணும், இதை அவர் பார்வைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அதாவது இன்னைக்கு அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் பேசியதற்கு கடும் எதிர்ப்புகளும் கடும் கண்டனங்களும் மறவர் சமூகத்திலிருந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி எங்க தலைவர் வந்து இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு வந்து அவங்க போராடுறது, அண்ணன் செந்தில் மள்ளர் வந்து கைது செய்யறது அவங்களோட உரிமை, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா யாரா இருந்தாலுமே அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுப்பாங்க. அவர்கள் வந்து இந்த போராட்டம் பண்றது, அவர்கள் வந்து அந்த செந்தில் மள்ளரை கண்டிக்கிறதுல வந்து தகுதி இருக்கு. ஏன்னா அவர்கள் இந்த சமூகத்துக்காண்டி உழைக்கிறோம், இந்த சமூக சிந்தனையோட நாங்க இருக்கிறோம், எங்க சமூகத்தில் ஒரு தலைவர் வந்து இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னா அந்த ஆதங்கத்துல அவங்க பேசுறது ரைட். ஆனா இதை கண்டிக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ சாட்டை துரைமுருகனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல மள்ளரும் மறவரும் மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டு சாகுறாங்க. இதை ஒரு நாள் கூட கண்டிச்சு நீங்க வந்து வீடியோ போட்டதே கிடையாது. தம்பி தீபக், அதாவது செந்தில் மள்ளர் அண்ணன் சாதி வெறின்னு சொன்னீங்கல்ல, நீங்க இப்பேற்பட்ட சாதி வெறியன்னு நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க போட்டிருக்கீங்க ஒரு காணொலி, அது கீழே கமாண்ட போய் படிங்க, அதுலயே நீங்க வேற பெரிய சாதி வெறியா அப்படின்னு வந்து நான் சொல்லல, அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த கமாண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதே நான் சொல்ல மாட்டேன், அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவரை சாதி வெறின்னு சொல்லக்கூடிய தகுதி சாட்டை துரைமுருகனுக்கு கிடையாது. சரிங்களா? அவர் என்னன்னா செந்தில் மள்ளர், மள்ளர் மீட்பு களத்தோட தலைவர். அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு வரலாற்று ஆசான், சரிங்களா, சமூக சிந்தனையாளர், சரிங்களா? அதனால அவர் கருத்தியல் ரீதியாக அன்னைக்கு வந்து சில கேள்விகளை வந்து இந்த மாதிரி வைக்கிறதா வச்சிருந்திருக்கலாம். ஒரு சில வார்த்தைகள் அவதூறு இருந்துச்சு. அதனாலதான் நானே சொன்னேன், எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. இதை கூட என் சமூகத்தை சார்ந்த வந்து என்ன அவர் பேசுனதுக்கு நீ எப்படி வருத்தம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த இடத்துல என்னது, யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஐயா பத்தி பேசினா நம்ம வந்து ஏத்துக்குவோமா அப்படின்னால வந்து ஐயா இமானுவேல் சேகரனாரை பத்தியும் பேசியிருந்தாங்க. அதனால வந்து அந்த ஒரு சில ஒருமையான வார்த்தைகள் அது ரெண்டு பேர்த்தையுமே பேசியிருந்தாங்க. அது எனக்கு வருத்தம் அளிச்சது. அதுதான் எனக்கு அது மாதிரி. மற்றபடி அவர் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து கருத்தில் ரீதியாக சில கேள்விகள் வந்து முன் வச்சிருக்கலாம், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஆனால் அண்ணன் செந்தில் மள்ளர் அண்ணன் கேட்ட கேள்விக்கு சாட்டை துரைமுருகன் ஒன்னோட தெளிவான பல வழக்கங்கள் வந்து சொல்லலாம். அதாவது வந்து அவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து எந்த சங்கத்துக்கும் தலைவர்கள்னு சொல்றீங்க. இப்போ ஒரு சில செய்திகள்லாம் வந்து எல்லா தளங்களிலும் வந்து பரப்பிட்டு இருக்குது. இதுல அதாவது ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு வந்து தலைவராக இருந்திருக்காங்க. அதாவது ஒரு சங்கத்துக்கு வந்து தலைவராக இருந்ததா ஒரு செய்தி வந்து போட்டிருக்காங்க. அதை வரி வசூல் செய்யறது வந்து இன்னொருத்தர் அப்படின்னு கையொப்பம் வேற ஆள் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இதெல்லாம் எதுக்கு எப்படி பதில் சொல்ல வாரீங்க அப்படின்னு தெரியல. சரி, இது நான் இந்த கான்செப்ட்லயும் நான் வர விரும்பல. சரிங்களா?
அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றீங்க? பக்கா சாதி வெறியன், எந்த சிந்தனையில வந்து நீ நாம் தமிழர் கட்சியில வந்தீங்க, நீ வந்து ஒரு இயக்கத்துல உள்ள ஆளு அப்படின்ட்டு கடுமையா அண்ணன் வந்து பேசுறீங்க. அவராது சாதி பேர்ல சாதி கலர்ல கொடியை வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் பேசுறாரு, தான் சமூகத்துக்கு ஒண்ணுன்னா எதிர்த்தும் கிளம்புறாரு. உங்களை மாதிரி போலி தமிழ் தேசியம் பேசல. இங்க நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமானா இல்லை சாட்டை துரைமுருகனா? சாட்டை துரைமுருகன் சொல்ற கட்டுப்பாட்டுக்குள்ளதான் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து இருக்காரு, அவர் வந்து ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு நான் சொல்லலப்பா, நிறைய பேர் வீடியோ பேசியிருக்காங்க. காணொலி வேணும்னா உங்களுக்கு வந்து அடுத்த காணொலி வேணும்னா நான் பதிவு செய்யறேன், சரிங்களா? அப்ப அந்த செந்தில் மள்ளர் வந்து தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தோட பேரையும் இயக்க வச்சு நடத்துறாங்க, நாம் தமிழருக்கு உள்ள இணைஞ்சு வராங்க, சரிங்களா? அவர் பேசினா நியாயப்படுத்த நான் விரும்பல, என்ன உள்ள வராங்க. உங்களை மாதிரி தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு என்ன சாதி வெறி வட்டம் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கல, புரியுதா? நீங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஆளு. உண்மையிலே நீங்க ஒரு தமிழ் தேசியம் பேசியாலாம் என்ன பண்ணி இருந்திருக்கணும்? தென் மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் வந்து வெட்டிட்டு புத்தி சத்திட்டு இருக்காங்கல்ல, எங்க பக்கத்து இழப்பு நடக்குது, உங்க பக்கத்து இழப்பு நடக்குது. நாங்க கூட இந்த பெயிண்டர் இறந்ததுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன். அதாவது அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் வந்து காவல்துறை வந்து நீங்க கையக்கால உடைச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை கடுமையான சட்டத்துல நீங்க இது பண்ணாலும் சரி, சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுங்க, அதோட மாற்று கருத்து இல்லை. ஆனால் 4 பேர் செய்த தவறுக்கு 40 பேர் மீது வந்து பொய்யான வழக்கில் போட்டு அவங்களோட வாழ்க்கையை வந்து சீர்குலைக்காதீங்க அப்படின்னு நாங்க வந்து தெரிவிச்சிருந்தோம். அதே போல எங்க பக்கத்து பாதிக்கப்படும் போது இந்த குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு வந்து எங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சோம். நீங்க வந்து தமிழ் தேசியன்ற பேர்ல இதுக்கெல்லாம் ஏன் கண்டிக்கல? டேய், தென் மாவட்டத்துல வந்து என்ன மல்லர் மறவர் ஒற்றுமையா வாழணும், நம்மளை இயக்கிறதே திராவிடம் வந்து பாரு, நம்ம ரெண்டு பேத்துக்கு எப்படி சண்டை முடிவிட்டு அது வளருது அப்படின்னு ஏன்டா திராவிட கட்சிக்கு வந்து செம்படிக்கிறீங்க இப்ப எப்படி கேட்டீங்க ஒருத்தரை? அந்த மாதிரி கேட்கணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க, நம்ம தமிழ் தேசிய இதோட வரணும், நம்ம தமிழ் தாய் பிள்ளைகள், நம்மளெல்லாம் தமிழர்கள், நம்மெல்லாம் ஒரு தாய் மக்கள் அப்படின்னு பேசி கண்டிச்சிருக்கணும். நீங்களா இருக்கட்டும், சீமானனா இருக்கட்டும், கண்டிச்சிருக்கணும். தொடர்ந்து நடக்கக்கூடிய படுகொலையில வந்து கண்டிச்சிருக்கணும். நீங்க ரெண்டு பக்கட்டுமே போய் நின்று இருந்திருக்கணும். எங்க பக்கம் வந்து நின்றுக்கணும், அந்த பக்கம் நின்றுக்கணும். இது எதுக்காண்டி இப்படி எல்லாம் நடக்குது, இனிமேல் நடத்தக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க அழுத்தம் கொடுத்திருக்கணும். உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆளாக இருந்தா, இல்ல தமிழருக்கான கட்சியாக இருந்திருந்தால், இந்த ரெண்டு பக்கமும் படுகொலை நடக்கும்போது ரெண்டு பக்கத்தும் நின்று ரெண்டு பேரையும் கடுமையா நீங்க கண்டிச்சிருந்திருக்கணும். அதை கண்டிக்க தவறி விட்டு உன் சமூகத்துல ஒண்ணுனா மட்டும் அப்படியே அண்ணன் சாட்டை திருமணனுக்கு துரைமுருகனுக்கு வந்து அப்படியே பொங்கிடுறீங்க. தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை செய்யும்போது என்ன செஞ்சீங்க நீங்க? தம்பி தீபக் பாண்டியனா ரவுடி நீங்க. ஆனா தம்பி நவீன போராளி மாதிரி காமிச்சீங்க.
உங்களால சொல்ல முடிஞ்சா? அப்ப இவ்வளவு விஷயம் நடக்கும்போது அதுவே உங்களோட சாதிய வன்மை என்னன்றதை எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு. சரியா? அப்ப நீங்க வந்து அண்ணன் செந்தில் மள்ளர் அண்ணன் வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவராது தன்னோட இயக்கத்துல தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தின் அடையாளத்தை தாங்கி தமிழ் தேசியம் பேசுறாரு. ஆனால் நீங்க நாம் தமிழர் என்ற எண்ணத்துக்குள்ள இருந்துகிட்டு சாதி வெறியோட்ட பேசிட்டு இருக்கீங்க. சரி, இதெல்லாம் கூட கடந்து தள்ளிடுவோம்ப்பா. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். இன்னைக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாரு, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு விட்டாரு, அவர் சித்தரா இருந்தாரு, அவரு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போராடினாரு, இத்தனை தொகுதியில தோல்வியே அடையாம எல்லாம் ஜெயிச்சிருக்காரு, இங்கேயும் நின்றுருக்காரு அங்கேயும் நின்னாரு, எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு போட்டிருந்தீங்க. இப்ப கூட அது சம்பந்தமா போட்டிருக்குது. சொற்ப வாழ்க்கையில டெபாசிட் இருந்த இதெல்லாம் வந்து இப்ப தளங்களை பரவிட்டு இருக்கு. அதை நான் சரியா, இதெல்லாம் ஒரு வகை இருக்கட்டும். இப்படி அவங்க ஐயா பத்தி பேசும்போது கொந்தளிச்ச அண்ணன் சாட்டை துரைமுருகன் உங்க சாதிக்காரால் தானே சௌத்ரி. சௌத்ரி பேசும்போது எங்கேயா ராஜா இருந்தீங்க? கோமாவில இருந்தீங்களா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். காமராஜரை பற்றியும் ஐயா இமானுவேல் சேகரனாரை பத்தியும் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்களா அவங்க பொதுக்கூட்டத்துல? அப்பலே ஏன் தமிழ் தேசிய சிந்தனைவாதி ஏன் கண்டிக்கல? ஏனே கண்டிக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? செந்தில் மல்லரை விட சாதி வெறி பிடிச்சவர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அப்படின்றத எல்லாத்துக்கும் தெரியும். இது மறுபடியும் சொல்றேனே, நான் சொல்லல, கீழே கமாண்ட்ல போய் பாருங்க, உங்க தம்பி உங்களை பத்தி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க சாதி வெறியன் அப்படின்னு. சரிங்களா? அதனால வந்து நீங்க இதை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. நீங்க கடந்து போயிருங்க, நாம் தமிழர் கட்சி கடந்து போயிருங்க. ஏன்னா இங்க திருநெல்வேலி, இந்த சங்கரன்கோவில், இந்த தென்காசி, இந்த பகுதியில மல்லர் வரணும் வெட்டிக்கிட்டு செத்தான்னா என்ன, அவங்க குடும்பம் அழிஞ்சா உங்களுக்கு என்ன? என்னைக்கு இந்த ரெண்டு பக்கட்டும் வந்து உங்க கட்சியில இருந்து கண்டிக்க தவறினீர்களோ அவங்களை நேரில் சந்தித்து இனிமேல் தமிழர்களுக்குள்ள வந்து இந்த மாதிரி இனப்படுகொலைகள் வந்து நடக்கக்கூடாது, புரிஞ்சுக்கங்கடா, மது போதையில இருந்து வெளில வாங்கடா, கஞ்சா போதையில இருந்து வெளில வாங்கடா, காசு காண்டி கொலை செய்யாதீங்கடா அப்படின்னு நீங்க கண்டிச்சிருந்தால் இதை கண்டிக்கிறத நான் வரவேற்கிறேன், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மீது வந்து நீங்க வச்சிருக்க பற்றும் பாசமும் பொதுமேட சும்மா மட்டும் ஐயா இமானுவேல் சேகரனாரை பத்தி பேசினா போதுமா? அப்ப இத்தனை பேர் பேசும்போது ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க? அப்ப அதையும் கண்டிச்சிருக்கணும்ல. இன்னைக்கு எப்படி ஐயா இமானுவேல் சார் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து இப்படி ஒருத்தர் உரிமையில பேசிட்டாருன்னா இவ்வளவு வேகமா தமிழ் தேசியவாதி, நான் தமிழ் சமூகத்தை ஒற்றுப்படுத்துறவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதே நபரு சௌத்ரி பேசும்போது கண்டிச்சிருக்கிறதா இல்லையா? வெட்டுப்பட்டு செத்தவன் சொன்னாப்புல சௌத்ரி, அப்ப நீங்க என்ன பண்ண கண்டிச்சிருக்கிறதா இல்லையா? எப்பா என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு சமூகம் வந்து கடவுளா போட்டுறாங்கப்பா, அதெல்லாம் நீ பேசலாமா? இதுவா தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு வந்து அழகு? மீண்டுமா வந்து இந்த திராவிட யாரை இயக்குது, இந்த ரெண்டு சமூகம் ஒற்றுமை வரணும்னு நீங்க பேசியிருக்கிறதா இல்லையா? ஏன் பேசல? சாதி பாசம், சாதி பற்று.
எங்களுக்கு அதாவது எங்களுக்கு சமூக பற்று இருக்குது, நாங்கள் எல்லாம் சொல்றோம், உங்களை மாதிரி போலி வேஷம் போடலாம், சரியா? தப்பு யார் செய்தாலும் தப்பு தான், சரியா? அது ஏன் சமூகமாக இருந்தாலும் சரி, உங்கள் சமூகமாக இருந்தாலும் சரி, தவறு யார் செய்தார்களோ அவர்கள் தண்டனை அணிவிச்சு தான் ஆகணும், சரிங்களா? யாரையுமே வந்து பொதுத்தலங்களை வந்து அநாகரிகமான வார்த்தையில, கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தையில பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தலாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும், மாற்றுக்கிறதுல. இதுல ஒரு சில அண்ணன்மார்கள் சொன்னாங்க, அதாவது சௌத்ரி பேசுறாரு, இசக்கிராஜா பேசுறாரு, நவமணி அப்பா பேசுறாரு, அப்புறம் இவர் முருகன்ஜி பேசினாரு. நீங்க சட்டப்படி வந்து நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே, ஏன் பூத்தரத்தை வந்து செந்தில் மள்ளர் வந்து பேசினாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நீங்களும் சட்டப்படியே போய் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, ஏன் பூத்தரத்துல வந்து கண்டனம் தெரிவிக்கிறீங்க? அதனால வந்து இதை நம்ம பேசணும்னா பேசிட்டே போகலாம். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து இது வரைக்கும் நடந்துருச்சு. ஒரு வக்கட்டும் அவரும் கத்தனாப்புல, ஒரு வக்கட்டும் இவரும் பேசிட்டாரு, சரிங்களா? அதனால வந்து இனி பொதுத்தலங்கள்ல யார் யாரை பற்றியும் தரைக்குறவா இழிவாக பேசக்கூடாது. நான் இதற்கு முன்ன காணொலி சொன்னதான் இப்பயும் சொல்றேன். இதை மெயினாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, எந்த மாவட்ட ஆட்சித்தலைவராவது, இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எந்த மாவட்ட ஆட்சித்தலைவராவது, எந்த காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களாவது, இல்லை எஸ்பி டிஎஸ்பி எல்லாருமே கொஞ்சம் இதை வந்து முன்னெடுத்து இனிமேல் பொதுத்தலங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர்களை, அதாவது ஒரு அரசியல் தலைவர்களையோ இல்ல சுதந்திர போராட்ட தியாகிகளையோ பொது வழியில் பொது மேடையில் யாராவது அவதூறாக பேசினாலோ இல்ல அந்த காணொலியை மீடியாக்கள் போட்டாலோ பதிவு செய்தாலோ அவர்கள் சேனலை வந்து முடக்கப்படும். இதை மீறி பேசுவோர் மீது வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து போடப்படும் அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே கேள்விவாங்க. நாங்களும் வாரோம், எங்களோட மீடியா சார்பா, என்னோட மீடியா சார்பா ரெண்டு பக்கத்து நானும் சைன் போட்டு கொடுக்குறேன், சரிங்களா? அதே போல ரெண்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் வந்து உட்கார வச்சு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்க. இப்படி கையெழுத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னா பொதுத்தளத்துல யாருமே வந்தோமா, நம்ம சமூகத்துக்கு தேவையானதை பேசணுமா, போனோமான்னு கடந்து போயிடுவாங்க, சரிங்களா? அதனால வந்து இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இல்லை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களாக இருக்கட்டும், இந்த கூடிய விரைவில் எடுத்து இந்த இருக்கக்கூடிய பதட்டமான சூழலை வந்து பக்குவமாக இதை வந்து நிறுத்தணும் அப்படின்றத வந்து காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோளாக வந்து நாங்கள் வச்சுக்கிறோம். ஏன்னா காவல்துறையோ இல்லை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ அமைதியாக இருக்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரியல. இது பெரிய சென்சிட்டிவான பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறை வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்க போறீங்களா அப்படின்னு தெரியல. அதனால வந்து கூடிய விரைவில் காவல்துறை அவர்கள் வந்து இதற்கு எந்த பக்கமும் பிரச்சனை வராத அளவுக்கு கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்க வேணும்ன்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு நான் சாட்டை துரைமுருகனுக்கு மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், அதாவது உங்களோட சாதி உணர்வை, சாதி பற்றை, சாதி வெறியை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள் இருந்து கொண்டு நான் தமிழ் தேசியவாதி, நான் தமிழ் சிந்தனைவாதி, நான் சமூக ஒற்றுமை பேசக்கூடியவர் அப்படின்னு வந்து இந்த போலி தமிழ் தேசியத்தை தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியில வந்து வைக்காதீங்க. என்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பாண்டியர்னு சொல்லல, பள்ளர்களை தான் பாண்டியர்னு சொன்னான்னு சொன்னீங்களோ அப்பயே உங்களுடைய வரலாற்று புலமையை கண்டு நான் வியந்துட்டேன். சரிங்களா? அதனால வந்து நீங்க வந்து அவர் வரலாற்று எப்படி ஆசானா இருந்தீங்க, நீங்க வரலாற்று எழுத்தாளர் எப்படி இருந்தீங்க, வரலாற்று ஆய்வாளர் எப்படின்னு அவரை கேட்காதீங்க. சரிங்களா? நீங்க எல்லாம் காதுல கேட்ட விஷயத்த வாங்கிட்டு பேசுறாரு. சரியா? ஆனா அவர் நிறைய ஆய்வுகள் பண்ணி நூலாக எழுதினவர். அவர் பேசுனதை நியாயப்படுத்த விரும்பல. நாகரிகமான முறையில் அண்ணன் வந்து கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கலாம். ஏன்னா இரண்டு தலைவர்களுமே தான் பேசியிருந்தார். சரிங்களா? எங்கள் தலைவரையும் தான் பேசியிருந்தாரு, உங்கள் தலைவரையும் தான் பேசியிருந்தார். அதனால வந்து பூத்தலங்களை நம்ம எல்லாருக்குமே வந்து நாகரிகங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து அண்ணன் செந்தில் மல்லருக்கு எதிராக போராட்டம் பண்றது, கண்டன குரல் எழுப்புறது, அதில் விட எனக்கு இது கிடையாது. ஆனால் நீங்கள் பேசியதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கார வந்து தவறுன்னு தோணும். சரிங்களா? அதனால வந்து அவர்களுக்கான உரிமை வந்து இருக்குது. அதே போல இதற்கு மேலே தொடராத வண்ணம் அதற்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு மீண்டும் காவல்துறை அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இதற்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல நடவடிக்கைகள் எடுத்து இரு சமூகங்களிடையே சாதி பிரச்சனை வராத அளவிற்கு இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.